நான் கூட சொன்னேன், எங்க கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாளைக்கு காலைல ஈவெண்ட் இருக்குது, சீக்கிரமாக வேறு வரணுன்ட்டு. லாஸ்ட் நைட் வரைக்கும் கூட ஒர்க் பண்ணி சிஜி ஒர்க்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அதை. ஸோ இதுதான், ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வெளில வர வரைக்கும் தான் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. வந்ததுக்கப்புறம் எது அதுன்னு எந்த சாக்குமே நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் ரொம்ப நேர்மையாக இந்த டீம் ஒர்க் பண்ணிச்சுங்க. இது எல்லா விஷயம் கோ த்ரூ பண்ணது, ஐ மீன் அந்த டைம் எடுத்து ஒர்க் பண்ணது, எவ்வளோ எல்லாரும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸில் இருந்தாலுமே இதுக்காக ஒரு எஃபர்ட் போட்டது வந்து ரியலி.
சபரி மணிகண்டன் இயக்கத்தில் எஸ் ஸ்பாட்லைட் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் GV Prakash Kumar மற்றும் நரேஷ் ஐயர் பாடியிருக்கும் பாடல் செகண்ட் சான்ஸ். இந்த படத்தினுடைய ஆல்பம் சாங்கை கவி பேரரசு வைரமுத்து பாடலுக்கு வரிகளை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு ஸ்ரீ. இதுல அம்மு அபிராமி, மகேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க.
மகேஷ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ ஜோடியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்போலேருந்து இப்போ வரையுமே such a hard worker. So அதுக்கான பலனாக தான் நான் இதை பார்க்குறேன். அண்ட் செகண்ட் சான்ஸ் டீம் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸ்ரீவி பிரதர், ஐ மீன் ரொம்ப நல்லா இருந்தது உங்களோட கம்போசிங், ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அம்மு அபிராமி அப்படின்னாவே கூப்பிடுவாங்க, டப்புனு போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்றது இல்லாமல் இதில் வந்து திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சுட்டோடனே திரும்பி ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டோம். இப்போ இதை பத்தி தானே பேசுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, அதான் திருப்பி எழுப்பிட்டாங்களே அப்படின்னு சொன்னேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். ஐ மீன் கரக்கி பண்ணும்போதே சொல்லியிருக்கேன், உங்களோட டான்ஸும் உங்களோட ஆக்டிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இதுலேயும் இருந்தது, செம்மையாக இருந்தது. அண்ட் மகேஷ் சொல்லவே தேவையில்ல, பேசிக்காக he is a dancer and dancer turned ஆக்டராக இப்போ என்னால் பார்க்க முடிஞ்சுது. சூப்பராக இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் the whole டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். சிறப்பு தோற்றத்தில் வந்த சரத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். So and yes, so GV sir தனியாக பாடினா செம்மையாக இருக்கும், நரேஷ் ப்ரோ தனியாக பாடினா செம்மையாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து இது பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு ரொம்ப மோஸ்ட் ஸ்பெஷலாக ஃபீல் ஆனது வந்து நரேஷ் பிரதரை இங்கே மீட் பண்ணது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி பிரதர் உங்களை மீட் பண்ணது. நிறைய தடவை உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், பட் இங்கே மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீதர் மாஸ்டர், நான் இப்படி திரும்பிக்கிறேன், எப்போ ஒன்னா ஒர்க் பண்ணுவோன்னு கேட்பாரு. நானும் சீக்கிரம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். அது இன்னும் நடக்க மாட்டேங்குது மாஸ்டர். செம்மையா பண்றோம் மாஸ்டர், சீக்கிரமே பண்றோம் மாஸ்டர்.
இதெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது.
ஓகே.
இப்போவே ஒரு மூமெண்ட் வாங்க.
ஐயோ மாஸ்டர், மாஸ்டர் இப்படி இல்லை, நீங்க என்னை ஆட வைக்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். சீக்கிரமே என்னை டான்ஸ் பண்ண வச்சு அழகு பார்த்துருங்க மாஸ்டர். ஓகே, ஹூக் ஸ்டெப் அப்படின்னா ஸ்ரீதர் மாஸ்டர், ஸ்ரீதர் மாஸ்டர் தான் ஹூக் ஸ்டெப். ஸோ அதுக்கு நான் வெயிட்டிங் மாஸ்டர். அண்ட் ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில். மகேந்திரன் பிரதர், சௌந்தர், ஐ மீன் சுந்தரனே, சௌந்தரனே எப்போ மீட் பண்ணாலுமே ஒரு வைப் இருக்கும் சௌந்தரன்ட்ட. ஸோ இன்னைக்கு மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Feels like a brother always. So தேங்க்ஸ்ண்ணே. இங்கே எல்லாரையுமே மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். யாரையாவது மறந்துட்டேன் அப்படின்னா என்னை மன்னிச்சு திரும்ப உங்களோட நண்பனா ஏற்றுக்கங்க. Okay, thank you so much and wishing all the best to Second Chance team. Yes, thank you.
எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில. பட் இந்த சாங்கை முதலாளி அம்மா ப்ரொடியூசர் அவங்கள இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். இந்த பாட்டு பண்ணும்போது பார்க்கல. Thanks. Mahesh ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் இந்த சாங்கில் எனக்கு. அவர் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஆக்ட் பண்ணுவாருன்றது இந்த சாங் வச்சு தான் எனக்கு தெரியும். நல்லா டான்ஸ் ஆடுவார், பட் ஆக்ட் பண்ணுவார் தெரியும். ஒரு ஹீரோ மாதிரி இந்த பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டு என்னோட என்ன சொல்கிறது, வைரமுத்து சார் சொல்லுவார், என்னோட பாடலுக்கு நியாயம் செய்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு. அதே மாதிரி மகேஷ் வந்து எமோஷ்னலி அந்த சாங்கை கனெக்ட் பண்ணிட்டாரு. அம்மு அபிராமி அவங்கள பற்றி நான் சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. ஆக்சுவலாக என்னோட இந்த சாங்கில் அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்களா, அதுக்கு காரணம், முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஒய்ஃப். அவங்க தான் வந்து மேக்கப் போட்டாங்க. Thanks, wonderful ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. Thank you Sherin, thank you Sherin. Yeah, நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் வர மாட்டேங்குது. மேபி நெக்ஸ்ட் மேடில் ட்ரை பண்ணுறேன். எல்லாரும் சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸ்ரீதர் மாஸ்டர் அவர் வந்து சொன்ன மாதிரி ஹூக் ஸ்டெப்னாலே வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இல்லை, ஆக்சுவலாக அவர் வந்து இன்னைக்கு இந்த பாட்டில் வந்து ஒரு பியூட்டிஃபுல் மெலடிக்கு ஸ்பேஸ் கொடுத்தது அவர் தான். ஸோ அவரோட சாங்கில் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல் பண்ணாமல் இந்தந்த போர்ஷனுக்கு டிரெக்டர் கூட அப்படி ஒரு பிளெண்ட் ஆகி, ஸோ இந்த சாங் அவர் என்ன அந்த டிரெக்டர் என்ன சோல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரோ அதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார் Sridhar master. So thank you sir, Sridhar master sir. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சாங்கில் உங்கள் கூட ஒர்க் பண்ணதில். Yeah, Naresh Iyer sir, GV Prakash sir, பெரிய நன்றி. நீங்கள் என்னோடய பாட்டை அக்செப்ட் பண்ணி நீங்கள் பாடினதுக்கு. பியூட்டிஃபுல்லாக பாடியிருக்கீங்க. அண்டு நான் நினைக்கிறேன், என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், நீங்கள் பாடினதுலேயே பெஸ்ட் சாங் எந்த தான் நினைக்கிறேன். யா, இவங்க ரெண்டு பேரோட combination, GV Prakash sir and Naresh sir வந்து காம்பினேஷன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து மெர்சல் அரசன் தளபதியோட சாங் வந்து மெர்சலில் வந்து பாடியிருக்காங்க. ஸோ எனக்கு அதுக்கப்புறம் என்னோட சாங் பாடியிருக்காங்க அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன குட்டி சந்தோஷம். ரக்ஷிதா சுரேஷ் ரொம்ப அழகாக பாடியிருந்தாங்க. அவங்களோட அந்த சோல், அந்த அம்மு அபிராமி கூட அப்படியே மேட்சாக இருந்தது, பக்காவாக இருந்தது. அவங்களோட அம்மு அபிராமி பாடுற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ஸோ பியூட்டிஃபுல்லாக பாடியிருந்தாங்க. யா, சபரி வந்து ஒரு ஸ்டோரி போர்ட் மாதிரி ஒரு சாங் வந்து பண்ணியிருக்காரு. அது வந்து நான் நினச்சி it's not usual song bro, get ready for that அப்படின்னு சொன்னார். ஒரு எமோஷ்னல் ட்ரிப் ஒரு சாங் பண்ணோம். அந்த ஸ்க்ராட்ச்லேருந்து எல்லாத்தையும் கிராக் பண்ணது வந்து சபரி தான். இந்த டியூன் வந்தது எவ்வளோ நல்லா வந்திருக்கு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு முழு காரணம் சபரி அண்ட் மகேஷ். ஏன்னா அவங்க தான் எனக்கு என்ன நெக்ஸ்ட் வரப்போகுதுன்னு எனக்கு எப்பயுமே எந்த ஒரு கம்போசருக்கும் தெரியாது. அதை எடுத்து வரவங்க வந்து அவங்க தான். அவங்க வந்து அந்த சிரிப்பி மாதிரி அவங்க தான் அந்த ஒரு டியூனை எடுக்கிறது நம்மக்கிட்டேருந்து. ஏன் நிறைய பேச வரல, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு ஈவெண்ட்டில் நான் வந்து மறந்துட்டேன், வைரமுத்து சார் அவர்கிட்ட இந்த சாங் நான் அப்ரோச் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி எதுக்கு இப்போ ஆல்பம் சாங்லாம் இப்படி நான் இப்படி அப்படின்னு சொன்னார். இல்லை சார், இது வந்து ஆல்பம் சாங் இல்லை, அதுதான் டைட்டிலாக போட்டிருக்காங்க, more than album song. So ஒரு ஆல்பம் சாங்னால் இப்படி தான் இருக்கணும்னு அந்த டெம்ப்ளேட்டை உடச்சி ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஆடியன்ஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணது வந்து சபரி. ரியலி நீங்கள் வந்து இந்த ஒரு சாங் போதும் நீங்கள் ஒரு டிரெக்டருன்றதுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இதுலேருந்தே ஏதோ ஒரு சோறு தானே பதம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இது வந்து ஒரு எவ்வளோ ஒர்க் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு ஒரு ஃபைனல் அவுட் பார்க்குறீங்க, 2 இயர்ஸாக ஐ மீன் அது வந்து அவர் அது ஆரம்பித்து எழுத ஆரம்பிச்சுலேருந்து இப்போ வரைக்கும் இதை வந்து அவ்வளோ ஒர்க் போட்டு நேற்று நைட்டு வரைக்கும் கூட அவர் வந்து இதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தார். நான் கூட சொன்னேன், எங்க கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாளைக்கு காலைல ஈவெண்ட் இருக்குது, சீக்கிரமாக வேறு வரணுன்ட்டு. லாஸ்ட் நைட் வரைக்கும் கூட ஒர்க் பண்ணி சிஜி ஒர்க்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அதை. ஸோ இதுதான், ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வெளில வர வரைக்கும் தான் நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுக்கப்புறம் எது அதுன்னு எந்த சாக்குமே நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் ரொம்ப நேர்மையாக இந்த டீம் ஒர்க் பண்ணிச்சுங்க. இது எல்லா விஷயம் கோ த்ரூ பண்ணது, ஐ மீன் அந்த டைம் எடுத்து ஒர்க் பண்ணது, எவ்வளோ எல்லாரும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸில் இருந்தாலுமே இதுக்காக ஒரு எஃபர்ட் போட்டது வந்து ரியலி இது எனக்கான விழா இல்லை, டெஃபினட்டாக இது எனக்கான விழா இல்லை, இது எங்கள் டீமுக்கான விழா. ஸோ நான் அப்படின்னா நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாருமே ஈக்குவலாக ஹார்ட் ஒர்க் பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்றதை நான் விட்னஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும். So yeah, thank you master Mahendran bro, thank you Rio bro, Soundar bro, sir Dinesh sir, so Alphi bro, thank you, thanks for coming. So yeah, யாரையும் விட்டோன்னா எடிட்டர் அவர் தான் இன்னைக்கு ஹீரோ. ஆக்சுவலாக இப்படி ஒரு ஸ்டோரியை வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கன்வே பண்ணது நீங்கள் தான் ப்ரோ. ஜோசப் ப்ரோ அந்த எமோஷன்லாம் செம்மையாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அது excellent work. Thank you, thank you everybody and press people.
இந்த மாதிரி தான் நிறைய என்னோடய ஃப்ரெண்டோட லான்ச்சுக்கெலாம் நான் வந்து அங்கே நிற்பேன். ஆனால் தம்பி நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார இடம் கொடுப்பாங்க. அவங்களாம் இப்போ என்னோட பாட்டுக்கு ஒர்க் பண்ண வந்திருக்காங்கன்னும் போது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பார்க்குறேன். ரொம்ப நன்றி, thank you எல்லாருக்கும், thanks, thank you.